வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய எஸ்எஸ் கம்பெனியோட தான் ட்ரா பார்த்தோம். நம்ம எஸ்எஸ் கம்பெனியில் நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக நாலாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு தான். அதே மாதிரி வந்துருந்துச்சு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் வந்துச்சு. இதில் வந்து சி போர்டு ஆறாம் நம்பர் வந்து அதுவும் நமக்கு அழகாக மேட்ச் ஆகிருந்தது. பட் இருந்தாலும் நம்ம ஒன்றாம் நம்பர் மேலே கொஞ்சம் அதிகமாக டவுட் இருந்ததுனால நம்ம கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாலு ஒன்றுன்னு கொடுத்துட்டோம். அடித்த நம்பர் ரெண்டு நாலு ஆறுன்னு வந்துருச்சு. சரிங்களா? செமையாக ஒரு வின்னிங். ஆனால் சி போர்டு ஆறாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகிருக்கு. பட் நம்ம ஆல் போர்டில் கொடுக்கல. ஆனால் இருந்தாலும் நமக்கு ஆறாம் நம்பர் சி போர்டில் வரணும்னு எதிர்பார்த்தோம். என்ன கணக்கில்னா ரொம்ப சிம்பிளுங்க, நாலுக்கு ஆறு வரணும். அதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருந்துச்சு. அதான் கொடுத்துருந்தோம். அது ஒரு நல்ல வின்னிங் தானே. என்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் ஒரு அழகான மெத்தேடு, நம்ம எதிர்பார்த்த நம்பர் அதான். ஏன்னா இது இதுக்குள்ளான ஆட்டம் ஆடுவாங்க, கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து நேற்று நமக்கு நேற்று ஆன நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணு நாலாம் நம்பர் இருந்துச்சு. அந்த நாலு நம்பர் தான் இன்றைக்கி ஆடினாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேற்று நானூற்றி இருபது ஜீரோ ஜீரோ நானூற்றி நாற்பத்தி நாலு இல்லை இதான் அடித்தாங்க இல்லையா? இதில் வந்து நமக்கு இங்கே ரெண்டு ரெண்டு நாலு நம்பரு, இங்கே ஒரு ஒன்றா நம்பர், மொத்தம் மூணு நம்பர் இருக்கு இல்லையா? மூணு நம்பர் வந்தால் கண்டிப்பாக ரிட்டன் ஒரு நம்பர் அடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். இந்த ட்ரா நமக்கு மேட்ச் ஆகிருந்தது, செமையாக கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன சொல்லி கொடுத்தோன்னா, கண்டிப்பாக நாலாம் நம்பருக்கான ஆட்டமும் ஆறாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் இதுக்குள்ளே வந்துடும்னு தான் எதிர்பார்த்தோம். செமையாக இருந்துச்சு, நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு யாரோடைய குழுக்களுங்க அப்படின்னா தனலட்சுமியோட குழுக்கள், டிஎல்லோட குழுக்கள் இருக்குது நாளைக்கு. நாளைக்கு இது என்ன மாதிரி ஆடுறாங்கன்னு பார்ப்போம். ஏன்னா அவங்க வந்து போன மாதத்தில் வந்து நாலு ட்ரா ஆடினாங்க. இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதோட ரெண்டாவது ட்ரா போயிட்டுருக்கு. இந்த ரெண்டாவது ட்ராவில் டிஎல் நமக்கு என்ன மாதிரி நம்பரில் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா கம்பெனிக்காரங்களும் வந்து நமக்கு ஏழாவது ட்ரா அல்லது ஆறாவது ட்ரா போயிட்டுருக்கும்போது இந்த டிஎல் மட்டும் ஏன் அஞ்சாவது ட்ரா போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பம்பர் ஒன்று இருந்துச்சு. அந்த பம்பர் இருந்ததுனால டிஎல் அந்த வாரத்தில் அடிக்கலை. அப்போ வந்து போன மாதம் வந்து நமக்கு மூணு டிஎல் இருந்துச்சு. சரிங்களா? மூணு டிஎல் தான் இருந்துச்சு. இந்த மாதத்தில் ஒரு ரெண்டு டிஎல். அப்போ போன மாதத்து இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ரெண்டு டிஎல் ஆடி முடிச்சாச்சு. நீ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஎல் ஆடி முடிச்சாச்சு, ரெண்டாவது டிஎல் போயிட்டுருக்கு. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா நமக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஏழ்நூற்றி நாற்பது, இந்த ஏழ்நூற்றி நாற்பதுங்கிறது இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர். அதே மாதிரி இரநூத்தி நாற்பத்தி ஆறு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. போன வாரம் நம்ம எழுநூற்றி பதினஞ்சு போன வாரம் டிஎல் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அது போக இந்த வாரம் நம்ம அடிக்கப்படுற ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா டிஎல் வந்து அஞ்சாவது ட்ரா. சரிங்களா? இதெல்லாம் மேட்ச் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்றைக்கி என்ன நம்பருங்க பெண்டிங் நம்பர் ஆடினாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி பெண்டிங் நம்பரில் நாலாம் ஃபஸ்ட்டு என்ன அடிச்சிருக்காங்க. இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்துச்சு. ஒரு ரெண்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்துருந்துச்சு. அது பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர் பெண்டிங் நம்பர் இல்லை, சாரி ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர் இல்லை. சரியா? அடுத்து வந்து நமக்கு அடுத்தபடி நமக்கு என்ன நம்பர் வந்துச்சு? நாலாம் நம்பர். நாலாம் நம்பர் பெண்டிங் நம்பரே கிடையாது. ஆறாம் நம்பர் பெண்டிங் நம்பர் அப்படின்னு பார்த்தா அதுவும் நமக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எத்தனை நாளாக ஒரு பெண்டிங்கில் இருந்துச்சு? ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒரு அஞ்சு நாளாக பெண்டிங்கில் தான் இருந்துச்சு. ஆக மொத்தம் நமக்கு பெண்டிங்கே கிடையில. இன்றைக்கி எடுத்தப்பட்ட நம்பர் எதுவுமே பெண்டிங் நம்பர் இல்லை. எல்லாமே வந்து நமக்கு சிங்கிள் நம்பராக தான் ஆடினாங்க. பெண்டிங்லேருந்து எடுக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எடுத்து எடுத்த ரெண்டாம் நம்பரும் நமக்கு பிசியில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது பெண்டிங் நம்பரு, அதை எடுக்கலை. அதுக்கு பதிலாக ஏ போர்டிலேருந்து எடுத்திருந்தாங்க. அடுத்து வந்து நமக்கு என்ன எடுத்திருந்தாங்க, நாலாம் நம்பர் ஆல்ரெடி சொல்ல வேணாம், நமக்கு ஆல்ரெடி வச்சுக்கிட்டே இருக்காங்க. மூணு டைம் நாலாம் நம்பர் வச்சுட்டாங்க பாருங்கள். ஜீரோ நாலு நாலு நாலுன்னு வச்சாச்சு. சரிங்களா? இப்போ நமக்கு மூணு டைம் நாலு நம்பர் வச்சுட்டாங்க. அப்போ நாலாம் நம்பர் வந்து நமக்கு அதிகமாக பெண்டிங்கில் இல்லை. அப்போ அடுத்து வந்து நமக்கு என்ன இருந்துச்சு, இன்றைக்கி வந்து ஆறாம் நம்பர் ஆடினாங்க. ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ரெண்டு மூணு ட்ராக் முன்னாடி தான் ஆறாம் நம்பர் ஆடினாங்க. அதாவது ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஆறு ஃபஸ்ட்டு ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஆறுன்னு ஆடினாங்க. அதுக்கப்புறம் தொள்ளாயிரத்தி ஒன்பதுன்னு ஆடினாங்க. அதுக்கப்புறம் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு, அதுக்கப்புறம் ஜீரோ நாற்பத்தி நாலு, இரநூத்தி நாற்பத்தி ஆறு. அப்போ நமக்கு ஆறாம் நம்பர் எங்கே அடிக்காங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு ட்ராவில் திரும்ப வந்துருச்சு நாலாம் நம்பர் இல்லையா? அது மாதிரி நம்ம சொன்னால் கண்டிப்பாக அதே மாதிரி ஆடிருந்தாங்க. அதான் அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா பெண்டிங் நம்பருங்கிறது இன்றைக்கி அதிகமாக எடுத்து ஆடலைங்கிறது தான் உண்மையான மேட்ரு. சரிங்களா? அதே மாதிரி இன்னும் என்னென்ன நம்பர்லாம் பெண்டிங்கில் இருக்குங்கிறத பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் வந்து நாலு, சி போர்டில் எட்டு. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே நமக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி அடிச்சிட்டாங்க ஜீரோ, பி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி நாலு, அதே மாதிரி சி போர்டில் முப்பத்தி நாலு. இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது ரெண்டாம் நம்பர். அடுத்து மூணாம் நம்பர் எடுத்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு ரெண்டு, பி போர்டில் வந்து பதினாலு, சி போர்டில் வந்து பத்தொம்போது. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நாலு நம்பர் நாலு நம்பர் ஏ போர்டில் பதினேழு, பி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒன்று. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி அஞ்சு, பி போர்டில் வந்து நமக்கு பத்து, சி போர்டில் பத்து. இது மூணு போர்டு பெண்டிங்காக இருக்குது. நாளைக்கு கண்டிப்பாக மூணு போர்டு பெண்டிங்காக இருந்தால் கண்டிப்பாக ஆடுவாங்க. சரிங்களா? அடுத்து வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் நமக்கு எப்போ வந்துச்சு ஏ போர்டில்? ஆறாம் நம்பர் வந்து ஒரு ஒன்பது நாள் ஆச்சு இல்லையா? பி போர்டில் வந்து நமக்கு ஆறாம் நம்பர் வந்து ஒரு ஒன்பது நாள் ஆச்சு. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சு. சரிங்களா? இதுவும் நாளைக்கு பெண்டிங்காக இருக்க நிறைய சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் இருபத்தி ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு நாளாக பெண்டிங். சரிங்களா? இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது, பார்ப்போம். அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் இருபத்தி அஞ்சு, பி போர்டில் எண்பத்தி ரெண்டு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு ரெண்டு, அவ்வளோதான் பெண்டிங். அடுத்து வந்து நமக்கு ஒன்பது நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பது நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு எத்தனை நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு. சி போர்டில் வந்து நமக்கு மூணு, இவ்வளோதான் பெண்டிங்காக இருக்குது. அதே மாதிரி ஜீரோ எடுத்திங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து பதினெட்டு, சி போர்டில் வந்து நாலு. சரிங்களா? இவ்வளோதான் பெண்டிங்கில் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு கொண்டு வரோம். நாளைக்கு இன்னமும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு வரக்கூடிய நம்பர் எடுத்திங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறோம் ஒய் அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ரெண்டுக்கு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள், எனக்கு ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். மேட்ச் ஆகணும், அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ரெண்டுக்கு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது. நான் அதிகமான பெண்டிங் நம்பர் பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் அப்படியே தான் நிற்கிது.
இருபத்தி நாலு இரு இருபத்தி நாலு முப்பத்தி நாலு இருபத்தி நாலு முப்பத்தி நாலுன்னு பிசி போர்டில் நிற்கிது. சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் ரெண்டாம் நம்பர் சேர்த்து இந்த ட்ராவில் கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே தான். எட்டாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் இருபத்தி நாலு, பி போர்டில் வந்து எழுபத்தி ஒன்பது. சரிங்களா? அந்த மாதிரி இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதாவது ரெண்டுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். சரிங்களா? நம்ம கணக்கில் வருதா பாருங்கள். இல்லைன்னா ஆறாம் நம்பர். இந்த ரெண்டு நம்பருக்குமான பெஸ்ட்டு சாய்ஸ். ஆறாம் நம்பர் எதனால் வருது? அது கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டு ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம்னா ரெண்டுக்கு ஆறு ரெண்டுக்கு எட்டுங்கிற ரெண்டு நம்பருமே பேசிக்காக வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச ரெண்டு நம்பருமே ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் வரணும். வந்தால் எட்டாம் நம்பர் வரணும். ஏன்னா கிட்டத்தட்ட அது வந்து ஒரு இருபத்தி அஞ்சு நாளாக பெண்டிங்கு. சரிங்களா? இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அவ்வளோக்கு பெண்டிங்கில் ஒரு எட்டு ஒன்பது நாள் தான் பெண்டிங். பட் இருந்தாலும் போர்டு வைஸாக மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது, அதனால் கொடுக்குறோம். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏழாம் நம்பர் தான் நமக்கு வர மாதிரி தெரியுது. ஏழாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். ஏன் ஏழாம் நம்பர் வருதுன்னா ஏழாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பர். நாலுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி நாலுக்கு மூணுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இந்த ரெண்டு நம்பருக்குமான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏழுக்கு நாலு ஏழுக்கு மூணுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. நம்ம கொடுக்குற நம்பர் சும்மா ரேண்டமாக கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுக்குறோம். சரிங்களா? ஏன்னா நமக்கு அது ஒரு நாளைக்கு வந்து வின்னிங்னு விழுந்துச்சு அப்படின்னா அப்படி அக்யூரேட்டாக வந்து விழுகும். இன்றைக்கி கூட பாருங்கள், நம்ம என்ன கொடுத்தோம்? சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுத்தோம். ஆறாம் நம்பர் வந்துருச்சு பார்த்தீங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பர் இல்லாமல் ஆட முடியாது, ரெண்டாம் நம்பர் இல்லாமல் ஆட முடியாது. அதை தான் நம்ம நேற்று அழுத்தி அழுத்தி சொல்லிகிட்டே இருந்தோம். எல்லா இடத்துலையும் மென்ஷன் பண்ணிகிட்டே இருந்தோம். இந்த மாதிரி ஆடுவாங்க, இந்த மாதிரி ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குது, இந்த மாதிரி ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குது நிறைய சொல்லிட்டு இருந்தோம். காரணம் என்னென்னா அந்தளவுக்கு தெளிவாக தெரியுது, அதனால் கொடுக்குறோம். ஒரு நம்பர் வருதுன்னா அந்த நம்பர் தெளிவாக தெரியணும். தெரியாமல் நம்ம கொடுத்தோம்னா அது வராது. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு எனக்கு ரெண்டாம் நம்பர் மேலே டவுட்டு. ஏன் ரெண்டாம் நம்பர்? ஆறுக்கு நாலு தானே வரணும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஆறுக்கு ஆறுக்கு நாலுக்கு ஆறுக்கு நாலு நாலுக்கு ரெண்டு. சரிங்களா? அப்போ ஆறுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா இது ஒரே மாதிரியான காம்பினேஷன் நம்பர் எட்டு நாலு ஆறு ரெண்டு அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே கணக்கில் தான் திரும்ப மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக ப்ளஸ் நம்ம கணக்கில் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் பெண்டிங் நம்பரும் கூட. சரிங்களா? பெண்டிங் நம்பர் கொஞ்சம் ஒன்று பெண்டிங் இருக்குன்னா இல்லை, முப்பத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குங்கிற அந்த கன் அந்த கன்ஃபார்ம் நம்பராக தான் கொடுக்குறோம். இருக்குதான்றதையும் பாருங்கள். இருந்த இடத்துக்கு எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக வந்து விழுந்திருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆல் போர்டில் எனக்கு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. எனக்கு தெரிஞ்சு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஆறாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எட்டாம் நம்பர் வரணும், ரெண்டாம் நம்பர் வரணும், கண்டிப்பாக வரும். ரெண்டாம் நம்பர் மிஸ் பண்ணாமல் வச்சா போதும். அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பருக்கான பெஸ்ட் சாய்ஸ் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக.